தம்பி ஃபோட்டோ எடுத்துக்கோ.
காலை சிற்றுண்டி சாப்பிடுகிற நிகழ்வை துவக்குகின்ற இந்த நிகழ்ச்சியிலே எல்லோரையும் வாழ்த்தி கொண்டு அமர்ந்து கொண்டு பேருந்துகளிலே இலவச பயணம் இந்தியாவுக்கே தமிழ்நாடு வழிகாட்டி. ஆரம்பத்திலே தமிழ்நாட்டிலே முதலமைச்சர் அவர்கள் பேருந்திலே பெண்களுக்கு இலவச பயணம் என்று கையெழுத்திட்ட பொழுது இந்தியாவிலே பல அரசியல் கட்சிகள் கேவலமாக பேசினார்கள், விமர்சனம் செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு இந்தியா முழுவதும் பல மாநிலங்களிலே பெண்களுக்கு இலவச பயணம் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு வழிவகுத்தவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்பதை யாரும் இன்றைக்கு உரிமை தொகை 1000 ரூபாய் அதை அறிவித்த போது கூட இதெல்லாம் சாத்தியமா என்று இந்தியாவில் இருக்கிற இந்தியாவை ஆளுகின்ற கட்சி உள்பட அனைத்து கட்சிகளுமே விமர்சனம் செய்து ஒரு நகைச்சுவையாக பேச ஆரம்பித்தார்கள்.
மகளிர் விட முடியாது.
ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே வெற்றிகரமாக அந்த திட்டத்தை செயல்படுத்திய பின்னால் இந்தியா முழுவதும் பல மாநிலங்களிலே இன்றைக்கு மகளிருக்கு அந்த உரிமை தொகையை கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள், கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப நம்முடைய நோக்கம் என்ன? கிடைக்காதவங்களுக்கு கிடைக்கணும், கிடைக்காதவங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சட்டமன்றத்திலே குரல் கொடுத்தவன் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்பதை இந்த நேரத்திலே நான் மகிழ்ச்சியோடு துணை முதலமைச்சரை பார்த்து கேட்டேன்.
சட்டமன்றத்திலே பதிவு செய்யும்.
1000 ரூபாய் கிடைக்காதவர்கள் தொகுதிக்கு போனா விடமாட்டேங்கிறாங்க, பெண்கள் எந்த ஊருக்கு போனாலும் சுத்திக்கிறாங்க, அதனால அதை கொடுக்கணும் அப்படின்னு. உடனே துணை முதலமைச்சர் சொன்னார், என் தொகுதியிலே என்னையும் அப்படித்தான் கேட்கிறார்கள் என்று சொன்னார் சட்டமன்றத்திலே. உடனே சபாநாயகர் மேலே அமர்ந்து கொண்டு சொன்னார், எனக்கும் அதே பிரச்சனை தான் என்று சொன்னார். அப்போ சொன்னேன், நமக்கு மட்டுமல்ல 234 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இதே பிரச்சனை தான் என்று அன்றைக்கு சொல்லி துணை முதலமைச்சர் அவர்கள் விரைவில் அதற்கான உத்தரவு வரும், தனிப்பட்ட முகாம்களை அமைத்து இன்னும் கிடைக்காதவர்களுக்கு கொடுப்போம் என்று சொன்னார். 6 மாதங்களானது வரவில்லை. மீண்டும் நான் முதலமைச்சரிடத்திலே கேட்டேன். அறிவிப்பு செய்யப்பட்டது, ஆனால் இதுவரை தராமல் இருக்கிறது, எப்போது தரப்போகிறீர்கள் என்று. முதலமைச்சர் உடனடியாக தேதி அறிவித்து அதற்கான முகாம்கள் இன்றைக்கு அனைத்து பகுதிகளிலுமே நடந்து கொண்டிருக்கிறது. 1,16,00,000 பேர் இப்போது பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த முகாமெல்லாம் முடிந்தால் 1,50,00,000 பேர் பெறுவார்கள், 1.5 கோடி பேர் பெறுவார்கள். அவ்வளவுதான் தேவை. மீதி எல்லாம் தொழில் பண்ணுவாங்க, இல்ல அரசு அதிகாரிகளா இருப்பாங்க, அவங்களுக்கு அது தேவைப்படாது. 1.5 கோடி குடும்பத்துக்கு தான் அது தேவை. அப்படி இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டால் அது தேவை என்பதை உணர்ந்து உடனடியாக நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல முதலமைச்சரை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். என்னுடைய கோரிக்கை என்ன தெரியுமா? கிடைக்காதவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று கேட்டேன். இப்போது இந்த 1000 ரூபாயை 2000 ரூபாயாக மாற்ற மாட்டீர்களா? மனிதனுடைய ஆசை என்பது எங்குமே அதுக்கு ஃபுல் ஸ்டாப் கிடையாது. ஆனா அழுகிற பிள்ளை தான் பால் குடிக்கும், கேட்காம எப்படி கிடைக்கும்? ஆனால் வருகிற காலங்களிலே அதற்கான வாய்ப்பும் இல்லாமல் போகாது, அதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். இந்த காலை சிற்றுண்டி எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அரசு பள்ளிகளுக்கு முதலிலே கொடுத்தார்கள். தமிழ்நாடு முழுவதும் 17 லட்சம் குடும்பங்கள் பயன்பெற்றார்கள். இதுவும் பெண்களை நோக்கித்தான். காலையில பெண்கள் வேலைக்கு போறவங்க எல்லாம் சாப்பாடாக்கி குழந்தைக்கு கொடுக்கறது, ஏன்னா ஸ்கூல் வந்து 8:30 மணிக்கு ஆரம்பிச்சிருது. சில பிள்ளைகள் 7:30 மணிக்கே கிளம்புவாங்க. அப்ப தாய்மார்கள் எத்தனை மணிக்கு எந்திரிச்சு சாப்பாடாக்க முடியும்? அதை பார்த்துத்தான் முதலமைச்சர் அவர்கள் இந்த காலை சிற்றுண்டியை ஆரம்பித்தார். காலை சிற்றுண்டியை ஆரம்பித்த பின்னால் அரசு பள்ளிகளிலே 17 லட்சம், இப்போது அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு அதை விரிவுபடுத்தி இருக்கிறார். இன்றைக்கு காலையிலே அதன் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் 3.5 லட்சம் குழந்தைகள் அதிகமாக சாப்பிட போகிறார்கள். மொத்தமாக ஏறத்தாழ 21 லட்சம் குடும்பங்கள் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு இதனால் பயன்பெற்றிருக்கிறார்கள். இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக முன்னேறி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு இந்த கல்வியும் சுகாதாரம் தான் காரணம். அது இன்வெஸ்ட்மெண்ட், அது முதலீடு. கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் ஒரு அரசு பணம் போடுகிறது என்று சொன்னால் அது முதலீடு, அது வீண் செலவு கிடையாது.
இதை வீண் செலவு என்று விமர்சிப்பவர்கள் இருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு 14 ஆண்டுகளுக்கு பிறகு 11.3% வளர்ச்சியை தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. மற்ற மாநிலம் எவ்வளவு தெரியுமா? 5%, 6%, 7%. ஆனால் தமிழ்நாடு 11.3% வளர்ச்சி. கல்விக்கான முதலீடு தான் அதற்கான காரணம். படித்துவிட்டு தமிழ்நாடு முன்னேறுகிற காரணத்தினால் தான். நல்ல இதையெல்லாம் வீண் பல திட்டங்கள் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் மனதிலே ஏந்த வேண்டும் என்று அன்போடு உங்களை இந்த நேரத்திலே கேட்டு, இந்த பள்ளியை பொறுத்தவரை நம்முடைய நகர்மன்ற தலைவர் சொன்னார்கள், தாளாளர் மற்றும் முதல்வர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் மிக ஒழுக்கமாக, டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். பள்ளியில குழந்தைகளை டிசிப்ளினா வளர்த்துட்டோம்னு சொன்னா பிற்காலத்தில் அவர்கள் தவறு செய்ய மாட்டார்கள். அப்படிப்பட்ட நல்ல குழந்தைகளாக இந்த பள்ளியிலே வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அப்படிப்பட்ட இந்த பள்ளியினுடைய தாளாளர், முதல்வர் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அனைத்து ஊழியர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற நகர்மன்ற தலைவருக்கும் தம்பி சுரேஷ் அவர்களுக்கும் மற்றும் நகர்மன்றத்தினுடைய கமிஷனர் ஆணையாளர் அவர்களுக்கும் பொறியாளர் அவர்களுக்கும் நகர்மன்றத்தினுடைய சுகாதார அலுவலர் அவர்களுக்கும் மற்றும் நகர்மன்றத்தினுடைய அனைத்து ஊழியர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி பாராட்டி, துப்புரவு இன்றைக்கு தூய்மை பணியாளர்களுக்கும் நன்றி பாராட்டி மீண்டும் நான் அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன்.
கூறுவதை கூடியிருக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
ஆகிய இந்த நல்ல நிகழ்விற்கு வந்துகின்ற உங்கள் எல்லோருக்கும் நன்றி கூறுவது.